அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இயற்கை எழில் கொஞ்சம் தேனி மாவட்டத்தில் ஒரு 5HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கோம். தேனி மாவட்டம் அப்படின்னாலே எங்கே பார்த்தாலும் இயற்கையான அழகு தான். இங்கே பார்த்தீங்கன்னா தேவாரம், தேனி மாவட்டத்தில் தேவாரம், அதுக்கு அருகாமையில் நம்ம இந்த ப்ராஜெக்ட்காக வந்திருக்கோம். இந்த இடத்துல 5HPக்கு பேனல் மவுண்டிங்க்கான வேலை போயிட்டுருக்கு. ஒரே நாள் தினத்தில் எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை விவசாய இடத்துல கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறோம். அதாவது அதிகாலையில் எங்களோட இன்ஸ்டாலேஷன் வேலையை விவசாய இடத்துல தொடங்கி ஈவினிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 4-5 மணி அந்த நேரத்துக்குள்ளே தண்ணிலாம் எடுத்து காமிச்சு சோலார் பேனல் போட்டு மோட்டார் இறக்கி எல்லா வேலையும் முடித்து கொடுத்து கம்ப்ளீட் ஒர்க்கு ஃபினிஷ் பண்ணி கொடுக்குறோம். 5HP solar water pump இன்ஸ்டாலேஷனுக்காக இந்த இடத்துல சோலார் பேனல் 5.5 கிலோவாட்டுக்கான சோலார் பேனல் பயன்படுத்தியிருக்கோம். UTL brand தான் பயன்படுத்தியிருக்கோம். டெலிவரி பார்த்திங்கன்னா இங்கே ஒரு 2.5 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி. இந்த சம்பு வந்து முழுசுமே நிறைஞ்சிருக்கு. சம்ப்லேருந்து நம்ம எடுத்து கொடுக்குறதான டெலிவரி மூலமாக ட்ரிப் இரிகேஷனில் பாசனம் கொடுக்குறதான ஒரு வாட்டர் பம்ப் சிஸ்டம் அந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்கோம். தேனி மாவட்டம் முழுசுமே நிறைய தென்னை மர சாகுபடிகள் வந்து ரொம்ப அதிகம். இங்கே இந்த விவசாய தோட்டமும் நிறைய தென்னை மரங்களால் சூழ்ந்துருந்துச்சு. ஸோ இந்த தென்னை மரங்களுக்கு தண்ணீர் கொடுக்குறதான வகையில் இந்த ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். விவசாய இடத்துல 7 அடி உயரம் கொண்டதான GS structure அமைப்போட இந்த சோலார் பேனல்களை உயரமான வகையில் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுக்குறோம். அந்த பேனலுக்கு கீழே இருக்கிறதான அந்த பிளேஸ் வந்து தாராளமாக நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த இடத்துல கூட நம்ம அந்த வெஞ்சூரி செட்டப்புக்கு வந்து நிழல் அமைப்பு இருக்கிற வகையில் அந்த பேனல் மவுண்டிங் வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அதுபோல் பார்த்திங்கன்னா அந்த இடி மின்னல் இது மாதிரியான இயற்கை சீற்றங்களுக்கு பாதுகாப்பாக அந்த இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்டு எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்கள் ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் ப்ராஜெக்ட் வந்து ஃபுல்ஃபில்லாக கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுக்குறோம். வழக்கம் போல் எங்களோட அந்த கண்ட்ரோலரில் அந்த ட்ரை ரன் கட் ஆஃப், அந்த மோட்டாருக்கு தண்ணி இல்லாமல் இருக்குது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிற சிஸ்டம். பொதுவாக எம்டி மோட்டார் ஓடுறதுனால அந்த மோட்ரு காயில் போகுது, அது மாதிரியான சிரமம் வந்து நம்ம கண்ட்ரோலரில் அதுக்கான சேஃப்டி வந்து பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல ஒரு 2.5 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி, நல்ல ஃபோர்ஸான வாட்டர் அவுட்புட் எடுத்து கொடுத்துருக்கோம். ஒரு 5HP solar water pump ப்ராஜெக்டை தேனி மாவட்டத்தில் தேவாரம் அதுக்கு அருகாமையில் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். அநேக விவசாய இடங்களில் கிணறு, போர்வெல்ல இருந்து கம்ப்ரஷர் மோட்ரு, அப்புறம் ஆயில் ஜென்செட்லாம் பயன்படுத்துகிறாங்க. ஸோ அதற்கு மாறான ஒரு solar water pump system all over Tamil Nadu முழுக்க நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். உங்கள் விவசாய இடத்துலையும் இது போல் சோலார் செட்டப் அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். இந்த இடத்துல இந்த கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்துக்களை கவனிக்கலாம் வாங்க.
என்னோட பேர் சசிகோபால். நான் இந்த காட்டில் வந்து சோலார் போடணும்னு நினச்சேன். யூடியூப்ல அட்ரஸ் பார்க்கும்போது கேடெக்னு ஒரு கம்பெனி, சோலார் கம்பெனி அட்ரஸ் கிடச்சி. அதை எடுத்து பார்க்கும்போது அவங்களை கூப்பிட்டு பார்க்கும்போது இங்கே வந்து 5HP motor போட்டால் சரியாக வரும்னு சொன்னாங்க. அப்போ எப்படி ஒர்க் பண்ணுறான்னு பார்த்து இவங்களுக்கு கொடுத்தேன். இவங்களோட அட்ரஸ் வந்து தென்காசி மாவட்டத்தில் திருநெல்வேலி ஆஃபீஸ் இருக்குது. வந்து ஒர்க் பண்ணுறதுல உண்மையிலே சூப்பராக இருக்குது. நேற்று வந்து இன்னைக்கு பீஸ்ஃபுல்லாக ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு நல்லபடியாக போயிட்டாங்க. இது நல்லா நல்லா இருக்கு. இது நீங்களும் பயன்படுத்தி தோட்டத்துக்குள்ள விவசாயத்தை சரிவர தண்ணி பாய்ச்சி விவசாயம் பண்ண மாதிரி நல்லா தாழ்மையோட கேட்டுக்கிறேன்.